சேலத்தில் இருபத்தாறு வயதையான இளம்பெண் ஒருவர் தன்னை ஐம்பது வயதை கடந்த நபர் வயதை மறைத்து ஏமாற்றி திருமணம் செய்ததாக சாலை மறியலில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரு பகுதியைச் சேர்ந்த இந்த இருபத்தாறு வயது இளம் பெண்ணுக்கு கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடந்துள்ளது. இதில் இரு குழந்தைகள் பிறந்த நிலையில் கணவர் கடந்த கொரோனாவால் நோய் தொற்றுக்கு ஆளாகி உயிரிழந்திருக்கிறார். இந்நிலையில் தன்னிடம் அறிமுகமான சேலத்தைச் சேர்ந்த வெளிநாடு வாழ் இந்தியர் ஒருவரை இப்பெண் இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட நிலையில் அந்த வெளிநாடு வாழ் இந்தியருக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி கேன்சரால் உயிரிழந்ததாகவும் இதில் அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதை அறிந்தே அந்நபரை இப்பெண் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படும் நிலையில் இந்த திருமணத்தை தனக்கு நாற்பது வயதா வயதுதான் ஆகிறது என்றும் தனது இரு குழந்தைகளும் பள்ளியில் படிக்கும் சிறுமிகள் எனவும் கூறி அவர் நடத்தியதில்தான் சிக்கல் என இப்பெண் சேலம் முள்ளுவாடி கேட் பகுதியில் நடத்திய போராட்டம் பெரும் கலேபரத்தை உண்டாக்கியது.
அப்படின்னு மிரட்டுறாங்க என்ன. நான் எந்த தப்பு பண்ணல, எல்லா காப்பீஸும் என்கிட்ட இருக்கு. நான் எந்த தப்பு பண்ணல. இதான் கோயில்ல நடந்தது.
ஏங்க இருபத்தி ஆறு வயசு தாங்க ஆகுது என் தங்கச்சிக்கு. அந்த ஆள் ஏமாத்திட்டான்.
எனக்கு இருபத்தாறு வயசு தான் ஆகுது. எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. யாரு பார்த்துப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
எங்க மொதல் வீட்டுக்கார் கொரோனால இறந்துட்டாரு. நாங்க ரெண்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சோம். அந்த ஆள் ஒரு என்ஆர்ஐ. புள்ளைய தினம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தானா. இருபத்தி ஆறு வயசு தான், பார்த்தா ஐம்பத்தி ஆறு வயசு. எங்ககிட்ட காட்டின போட்டோ இதுதான். என் பிள்ளைங்க ரெண்டு குழந்தை, எங்க வீட்டுக்காரமா கேன்சர்ல ஆயிடுச்சு.
ஆனா இவ்வளவு பெரிய பிள்ளைங்க இருக்காங்க.
இவ்வளோ பெரிய பிள்ளைங்க இருக்கிறது எங்களுக்கு இப்பதாங்க தெரியும்.
எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு. எல்லாம் பாத்துக்கிறேன் தான் கல்யாணம் பண்ணாங்க.
ஏ பிள்ளைங்களை கூட்டிட்டு வர சொல்லி நிக்கிற.
எப்ப பார்த்தாலும் சித்தப்பா பெரியப்பா கூட ரோட்ல எவனா பார்த்தா இவன் பாக்குறான் அவன் பாக்குறான்னு என்ன டார்ச்சர் பண்றான்.
திருமணத்திற்கு பிறகு கணவரின் வயது ஐம்பத்தி ஏழு என்பதை அறிந்து அதிர்ச்சியடைந்ததாகவும் அவரின் இரு பெண் குழந்தைகளும் தன் வயதை ஒத்தவர்கள் என்பது தெரியவர தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்ததாகவும் இப்பெண் குற்றம் சுமத்துகிறார். இதனால் செய்வதறியாது தவித்த தன்னை தன் நடத்தையின் மீது சந்தேகப்பட்டு தினமும் சித்திரவதை செய்வதாகவும் பல தடவை தன்னையும் தன் குழந்தைகளையும் நடுத்தெருவில் விட்டுச் சென்றதாக கூறி இப்பெண் சாலை மறியலில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
இவர் சொத்தை காமிச்சு தான் என்னை கல்யாணம் பண்ணார். எனக்கு ஒரு வீடு இருக்குது, எனக்கு ஒரு மேன்ஷன் இருக்குது, சென்னையில் இவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் சரி ஓகே இவர் நம்மளை நல்லா பார்த்துப்பாரு, நம்ம குழந்தைங்களை அப்பாவாக நடந்துப்பாருன்னு சொல்லி தான் நான் கல்யாணம் பண்ணேன். எனக்கு முப்பத்தொம்போது வயசு முடிஞ்சு நாற்பது தான் ஆச்சு அப்படின்னு சொன்னார். நாங்கள் ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். சந்தேகப்பட்டுட்டு இப்போ ஒரு ரோட்டில் போகிறவங்க பார்த்தா கூட அவன் ஏன் உன்னை பார்க்குறான், நீ அவனை வச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி டார்ச்சர் பண்ணுவார். சீல்நாயக்கம்பட்டி பைபாஸ்லேயே என்னை விட்டுட்டு ஓடிட்டார். நேற்று நைட்டு ஃபுல்லாக நானும் கேப் புக் பண்ணி அந்த கேப் நம்பர் கூட தரேன் பாருங்கள். கேப் புக் பண்ணி புக் பண்ணி எல்லாரும் நான் ரெண்டு குழந்தைங்களோட எல்லாத்தையும் தொலைவுனா.
சேலம் முக்கிய சாலையில் போலீஸ் வாகனத்தை மறித்து இவ்வாறு ஒரு இளம்பெண் சாலை மறியலில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இரு தரப்பினரிடமும் இருந்து முறையாக புகார் பெற்று போலீசார் விசாரணை நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.